Fixe batırıyor ay ayo Hisim var திருச்சியில தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவனுக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டு இருக்கிறது வகுப்பறையிலே அந்த மாணவன் மாணவன் அமர்ந்திருக்கும் சிசிடிவி காட்சிகள் கண்கலங்க வைத்திருக்கிறது திருச்சியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்த மாணவனுக்கு வகுப்பறையில் திடீரென வலிப்பு ஏற்பட்ட நிலையில அந்த மாணவன் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மாணவனுக்கு வலிப்பு ஏற்பட்ட போது உடனடியாக மருத்துவ உதவி வழங்கியிருந்தால் மாணவர்கள் காப்பாற்றி இருக்கலாம் என பெற்றோர்கள் வேதனை தெரிவித்து வருகிறார்கள் மேலும் இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில பள்ளிக்கு வந்த போலீசார் பள்ளியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டார்கள் மாணவர்கள் பயின்று வரும் பள்ளியில மதியம் பள்ளி வகுப்பறையில விளையாடிக் கொண்டிருந்த மாணவனுக்கு வலிப்பு ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெறும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது மாணவனுக்கு இருதய பிரச்சனை இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது வகுப்பறையில் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது

அவனுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி எல்லா ஸ்டாஃப்ஸ்கிட்டையும் சொல்லிட்டேன் எல்லா ஆயமாட்டையும் சொல்லிட்டேன் எல்லாருக்குமே தெரியும் ஆனாலும் அவனை க்ளாஸில் தனியாக விட்டுட்டு புடவை வாங்க ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்காக ஸ்டாஃப்ஸ்லாம் பஜார் போயிருந்துருக்காங்க இது என்ன எனக்கு புரியலைங்க கேட்டால் மூணு க்ளாஸுக்கு ஒரு ஸ்டாஃப்பான் இது என்னது எனக்கு ஒரு பொங்களை நம்பி தானே அனுப்பிச்சுடுறோம் அவனுக்கு இம்மீடியட்டாக அவனை கூப்பிட்டு போய் நான் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டேன் அவர் டாக்டர்கிட்ட கேட்டேன் அவனை கூப்பிட்டு போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவனை காப்பாற்றிருந்துருக்கலாம் ஆனால் ஏன் பண்ணலைன்னு தெரிலையே டைம் இவ்வளோ டைம் இருந்திருக்கே ஏன் பண்ணலன்னு தெரிலையேன்னு அந்த ஃபுட்டேஜ் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க அவனோட ரிப்போர்ட்ஸையும் பார்த்தாங்க எல்லாத்தையும் பார்த்தாங்க இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி எம்ஆர்ஐ எடுத்திருந்தேன் இமீடியேட்டாக கூப்பிட்டு போய் காப்பாற்றாமல் விட்டுட்டாங்க ஸ்டாஃப் இல்லை கிளாஸில் அவங்க போய் என்ன சொன்னாங்க அவங்க நான் ஏதாவது தப்பு பண்ணி தான் சொல்லுங்க மாத்திக்கிறேங்க சார் மாத்திக்கிட்டு நான் என்ன சார் பண்ண போறேன் மாத்தனை என் பிள்ளை வந்துடுவோம் நான் சார் மாத்தினேன் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும் இப்ப இருக்கிற பிள்ளை இதுக்கப்புறமேட்டு இருக்கிற பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்காது நான் ஏன்

ரொம்ப ஸ்டூடெண்ட்டும் இருந்திருக்கும் ஆனால் இவனுக்கு ஆர்ட்ஃபேஷன்னாலே இந்த ஆக்சிஜன் ப்ராப்ளம் டக்குன்னு இப்படி ப்ராப்ளம் ஆகிடுச்சு ஒரு ஒரு ஒன்றும் இல்லை எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க ஒரு டக்குன்னு சரி ஒரு எமர்ஜென்சின்னா ஒருத்தங்க வந்து ஒரு சிபிஆர் எதுவும் ஒன்று ஒரு ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லைன்னா ஒரு ஆம்புலன்ஸாவது ஒரு சும்மா நிற்பாட்டி வச்சிருக்கலாமே டக்குன்னு வந்தையுமே ஏற்றி கொண்டு போயிருந்தோன்னா என்ன பிழைக்க வச்சிருக்கலாமே ஆனால் ஒரு பத்து நிமிட போய் ஆசை எதுக்கு ஆஃபீஸ் ரூமுக்கு எதுக்கு போகணும் நான் எனக்கு புரியல ஃபஸ்ட் எய்ட் ஒரு ரூம் போயிருக்காங்க அங்கே என்ன ஃபெசிலிட்டிஸ் எனக்கு நார்மலாக நமக்கு ஏதாவது டேஞ்சர் ஏதோ ஒன்றா க்ளீன் பண்ணுற அந்த மாதிரி தான் இருக்கும் சிபிஆர்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் தான் பண்ணுவோம் அடுத்த நிமிஷம் அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் இருந்துருக்கணும் இப்போ எனக்கு நம்ம வாங்குறோம் அது ஆம்புலன்ஸுக்கு சேர்த்து வாங்கிட்டு போங்களேன் அது ஒரு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போகிறோம் அஞ்சு நிமிஷம் எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் ரூம் கிட்டே வச்சு அந்த அவங்க அங்கே என்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணாங்கன்னு தெரில என்னன்னு இன்னொன்று என் பிள்ள என் பிள்ள செத்துட்டான்ற ஃபுட்டேஜ் பண்ணுறாங்க அவனுக்கு என்ன ஆச்சு அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஃபுட்டேஜ் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை கேட்டால் அந்த ஸ்டேஜில் கேமரா கிடையாது தான் இங்கே ஃபுல்லாக வச்சுருக்காங்க அந்த ஸ்டேஜில் கேமரா இல்லையா சார் என் பிள்ளைக்கு ஸ்டேஜில் தான் சார் இதாக இருக்குது ஃபுல்லாக பார்த்துட்டேன் சார் அங்கேருந்து வந்து வெளியில் வந்து பாத்ரூம் போயிட்டு பாத்ரூமில் வேணால் டான்ஸ் ஆடிட்டு திருப்பி அங்கேருந்து இப்படி வந்து இங்கே இந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு பிள்ளை வந்து அவன் ஓனை ஒனை பிடிச்சி நிறுத்தி திருப்பி உள்ளே போக க்ளாஸ்க்குள்ளே அமுச்சுட்டான் சார் அமுச்சு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு தான் சார் அவன் கிளாஸ் ரூம்க்கு போய்டான் இந்த இடத்துல ஸ்டேஜில் கேமரா இல்லை சார் என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு வேறாவது நெஞ்சில் கெஞ்சில் அடித்து டயலாம் தள்ளிவிட்டாயலாம் எதுவுமே தெரில சார் நல்லா நல்லா போகிறவன் நல்லா விளாண்டுட்டு இருக்கவன் எப்படி சார் அத்தனைக்கும் அவன் ஓடி பிடிச்சி விளாண்ட மாதிரி ஃபுட்டேஜ் எதுவுமே இல்லை சார் எப்படி சார் உள்ளே வந்தோன்னா திரும்பியாக ஹார்ட் ப்ராப்ளம் வந்த மாதிரி வந்து போவோம் I'm sorry. Terima kasih telah <laughs> menonton!